வணக்கம். தமிழின் புறப்பாடு. நேற்று அவள் உதிரம் உதிர்த்தோர் உயிரை ஈந்தாள். பின் அதரம் குவித்தே ஆவி அணைத்தாள். தன் பால் தருகையில் முப்பாலும் மொழிந்தாள். இத்தரணியில் தீந்தமிழ் விளைய ஞானத் தண்ணீரைத் தெளித்தாள். நமக்காக உயர்வான வேலையும் இழந்தாள். நம்மைக் காக்க உலகெதிரே கூர் வேலையும் எடுத்தாள். தன் இணை வரினும் உன் நினைவகற்றாள். தன் நினைவகன்றும் உன் நினைவால் நிறைந்தாள். இனி தனித்தறிய பெயர் வேண்டாம், தமிழ் தெரிய பெயர் போதும். உப்புக்கொரு வீம்போடு வெறும் கூச்சம் களையும் பசை வேண்டாம். உப்புக்கறி வேம்போடு வாய் மணக்கும் பொடி போதும். அயல் நாட்டில் இருப்பதனால் அவர் மொழி போதும் என எண்ண வேண்டாம். உன் நெஞ்சமெனும் வயக்காட்டில் தமிழ் உழு. வரும் பயிரின் வேர் என்றும் நம் தமிழ்நாட்டிலே. நற்றமிழ் நாளென்று நவநாகரிக உடை வேண்டாம். உன் உற்றமிழ் சொந்தங்களுடன் தமிழ் உடையோடு உரையாடு. உடுப்பில் தமிழ் அணிந்தால் அரை நொடி ஊர் உனை பாராட்டும். உதட்டில் தமிழணி ஓர் யுகம் தமிழ் உனை உண்டாட்டும். தமிழ் தம்பி தங்கைகள் உனைப்பேண காத்திருக்கும் பொழுது கதரோ காவியோ நீ கொண்டால் விழுமோ உன் ஆலம் விழுது. சூதின் துணை கொண்டு சாலை மயில் கல்வழி நீ அழிய நேரின் நீதிக் கோட்டைக்கு உனைச் சேர்க்க மீண்டும் உயிர்ப்பர் எம்மக்கள் மனுநீதிச் சோழர்களாய். நாளை நீ திரைக்கடல் ஓடித் தமிழ் திரவியம் தேடு. உன் தேவை போக பிறர்க்காய் வாடு. இடைவிடாமல் என்றும் இயற்கையை பாடு. உன்னளவில் எவர்க்கும் நினையாதே கேடு. பகுத்தறிய மட்டுமே பயன்படும் ஏடு. பிறவி பயனறிய பட்டறிந்து உன்னுள்ளே ஓர் குருவை நாடு. காலமுணர்ந்தால் கண்ணாடியும் காடு. கல்லறை போயினும் பிறர் நல்லுரையே உன் வீடு. ஆக நீ என்றும் தமிழே உனைப்போல் நேசி, உன்னுள் வாசி, இயற்கையாய் சுவாசி, இலக்கணமிட்டு வசி, சக உயிர்க்கு புகட்டிப் பசி, ஈர்ப்பித்து ஈந்து ரசி, தமிழைக் காக்க கண்கசி என்றும் எளிமையாய் யோசி. இவை செய்யின் அகலும் உன் மனமொழி பாசி. இவை அனைத்தும் மனதனைத்துச் செய்தால் தமிழ் என்றும் வாழும், வளரும். இந்தியா நம் நாடு தாங்க, ஆனால் தமிழ்நாடு நம் நாடிங்க. ஹிந்தியும் தெரியும் வாங்க, ஆனால் தமிழ் நம் உயிர் தாங்க. நன்றி.